ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்க ஹேர் டையில் ஒரு எக்ஸலண்ட்டான பொடியை ஆட் பண்ணியிருக்கோம். அந்த பொடி வந்து நமக்கு எந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து கருமையாக மாற்றி தருதுன்னு நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் தெரியும். அவ்வளோ அருமையான ரிசல்ட்டை கொடுத்துருக்கு இந்த ஹேர் டை. இதை வந்து வாரம் ஒரு முறை மட்டுமே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ரெண்டாவது வாரத்திலேயே உங்கள் முடியில் இருக்க வெள்ளை முடியெல்லாம் கருமையாக மாறுறதை பார்க்கலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸ்டவ் ஆன் பண்ணிட்டுக்கலாம். இப்போ சூப்பரான ஒரு டிகாஷன் ஒன்று தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம இரும்பு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. இதில் வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிட்டோம். இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஏன் இது வந்து ஒரு ரெட் கலரில் தெரியுது அப்படின்னா, நமக்கு அதில் வந்து துரு இருந்ததுனால அந்த மாதிரி கலரில் தெரியுது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம இதில் வந்து சேர்க்க போகிறது 2 ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடர் தான் சேர்க்க போகிறோம். இன்ஸ்டன்ட் காஃபி பவுடராக நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இந்த 2 பேக்கெட்டையும் கட் பண்ணிவிட்டு இந்த 2 பேக்கெட்டையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருந்தோம். இது நல்லா கொதித்து திக்காக நமக்கு அரை டம்ளர் வரணும். அந்தளவுக்கு இதை வந்து நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இரும்பு கடாய் வந்து துருவாக இருக்குது அப்படின்லாம் நினைக்க வேணாம். நம்ம வாஷ் பண்ணுன்ற அவசியம் இல்லை. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். துருவோடு இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இது வந்து கண்டிப்பாக இந்த டிகாஷன் ரெடி பண்ணுறது வந்து இரும்பு கடாயில் மட்டும் நீங்கள் ரெடி பண்ணுங்கள். இப்போ நம்ம லோ ஃப்ளேமில் வச்சிடலாம். இது நல்லா வந்து கொதித்து சுண்டி வரட்டும். அது மாதிரி நம்ம அடுத்தது என்ன பண்ணுறது அப்படின்றத பார்த்துடலாம். இப்போ இதை அப்படியே கொதிச்சுக்கிட்டே இருக்கட்டும். நம்ம பக்கத்தில் ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி ஒரு சில்வர் பாத்திரம் இதில் வச்சுக்கிறேன். நம்ம இரும்பு கடாயை வந்து இந்த அடுப்பில் வச்சுட்டு, ஏன்னா இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கு முன்னாடி நம்ம இன்னொன்று ரெடி பண்ண போகிறோம். அது என்னன்றதையும் பார்த்துடலாம். அதில் பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க. நல்லா திக்காக வரட்டும். இப்போ நம்ம அடுத்து இதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இதில் நார்மலான ஒரு பாத்திரம் தான் நான் வச்சுருக்கேன். அரை டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன் இதில்.
இப்போ தண்ணி வந்து கொஞ்சம் கொதி வரட்டும். இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா டீ தூளுங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் டீ தூள் சேர்த்துக்கிறேன். நார்மல் டீ தூள் தான். நீங்கள் கேட்கலாம் ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கொதிக்க வைக்கலாம்ல அப்படின்ட்டு. இல்லை, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சால் தான் உங்களுக்கு ரிசல்ட் நல்லாயிருக்கும். இது வந்து கொதித்து நல்லா திக்காக நமக்கு டிகாஷன் வரட்டும். ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கொதிக்க வச்சோம்னா இந்த டீ தூள் நம்ம வடிகட்ட முடியாது இல்லையா? அதனால தான் நான் தனித்தனியாக இதை வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அது இல்லாமல் நமக்கு வந்து நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும் இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணோம்னா. இப்போ இங்கே வந்து நமக்கு வந்து காஃபி டிகாஷன் வந்து ரெடி ஆகிட்டுருக்கு பாருங்கள், நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்து நமக்கு இங்கே பக்கத்தில் டீ டிகாஷன் நம்ம கொதிக்க வச்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நம்ம அரை டம்ளர் தான் தண்ணி வச்சுருந்தோம். அந்த அளவுக்கு இது நல்லா கொதிச்சு திக்காக வரட்டும். இப்போ ரெண்டுமே கொதிச்சுக்கிட்டு இருக்கு நமக்கு. கண்டிப்பாக காஃபி டிகாஷன் வந்து நீங்கள் இரும்பு கடாயிலே யூஸ் பண்ணிக்கோங்க, ரெடி பண்ணுங்கள். இப்போ டீ டிகாஷன் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. ரெண்டையும் தனித்தனியாக கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை வந்து வடிகட்டிக்கு எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. காஃபி டிகாஷன் கொதிச்சுக்கிட்டு இருந்துச்சுல்ல, அதை வந்து நம்ம மறுபடியும் தூக்கி இதே ஸ்டவ்லேயே வச்சாச்சு. இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்லிம் வந்து ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சிடலாம். பாருங்கள், இந்த டீ டிகாஷன் வந்து எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம இதில் வடித்து ஊற்றிக்கலாம். நல்லா திக்காக இருக்குது உங்களுக்கு. அரை டம்ளர்ன்றது கால் டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வந்து கொதித்து திக்காக வரட்டும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரே ஒரு பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம், வேறு எதுவுமே இல்லைங்க. ஒரே ஒரு பொடி மட்டும் ஆட் பண்ண போகிறோம். நல்லா கருஞ்சீரகத்தை வறுத்துட்டு இந்த மாதிரி பொடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பொடியை மட்டும் நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் ஆட் பண்ணிக்கிறேன். வறுத்த பொடியை தான் நீங்கள் ஆட் பண்ணணும். இதை ஆல்ரெடி வறுத்து நல்லா நான் மிக்சியில் போட்டு அரைச்சி பொடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த பொடியை தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் முழு கருஞ்சீரகமாக ஆட் பண்ணிங்கன்னா அந்தளவுக்கு எஃபெக்ட் இருக்காது உங்களுக்கு. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். காஃபி டிகாஷனும் டீ டிகாஷனும் தனித்தனியாக ரெடி பண்ணி இதில் ஒன்றா சேர்த்துருக்கோம். நம்ம சேர்த்துட்டு இதில் வந்து கருஞ்சீரகத்தை ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருஞ்சீரக பொடியை ஆட் பண்ணியிருக்கோம். அவ்வளவுதான். இப்போ எல்லாம் நல்லா கலந்து கொதிச்சு வரட்டும்.
நல்லா கொதிக்கணும் உங்களுக்கு, அதான் முக்கியம் இதில். அப்போ தான் நமக்கு நல்லா அந்த கலர் கொடுக்கும். ஏன் அயன் கடாயில் நம்ம ரெடி பண்ணுறோம் அப்படின்னா அந்த அயன் சத்துக்களும் அதில் இறங்கி நமக்கு நல்ல ஒரு கலரை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ நல்லா கொதிச்சு அரை டம்ளர் அளவுக்கு வந்துருச்சு. நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போ நம்ம கொதிக்க வச்ச டிகாஷனை வந்து இதில் ஊற்றிடலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா டார்க்காக பிளாக்காக வந்திருக்கு அப்படின்ட்டு எப்படி இருக்குது பாருங்கள். இது அப்படியே இருக்கட்டும். நம்ம டை இப்போ ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இப்போ டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அதே இரும்பு கடாயை நம்ம எடுத்துக்கலாம். வேறு எதுலேயும் ப்ரிப்பேர் பண்ணாதீங்க, கண்டிப்பாக இரும்பு கடாயை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட் நம்ம அதில் சேர்க்க போகிறது வந்து நெல்லிக்காய் பொடி. நான் நெல்லிக்காய் பொடி வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு இதில் சேர்த்துக்கிறேன். உங்கள் முடிக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம மருதாணி பொடி 2 ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேன். ஏன்னா என் முடிக்கு தகுந்தது மாதிரி நான் எடுத்துக்கிட்டேன். இது கூட இன்னொரு முக்கியமான ஒரு பொடியை ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதாங்க. அந்த 3 பொடி தான் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆட் பண்ண போகிறது என்னென்னா கத்தா பவுடர். இந்த கத்தா பவுடர் வந்து நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். அதுக்காக நான் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கத்தா பவுடர் சேர்த்துக்கிட்டேன். அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, 1.5 ஸ்பூன் அளவுக்கு தாராளமாக சேர்த்துக்கலாம் நீங்கள். இப்போ நம்ம 3 விதமான பொடிகள் மட்டும் ஆட் பண்ணியிருக்கோம், வேறு எதுவுமே இல்லை. இப்போ இந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க டிகாஷனை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் டிகாஷன் ஆட் பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணும் பொழுதே எந்த அளவுக்கு கலர் வந்து எப்படி கிடைக்குதுன்னு பாருங்கள், எப்படி மாறி வருது பாருங்கள். மெயினே நமக்கு இந்த டிகாஷன் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஒரு நேச்சுரல் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குது பாருங்கள். நிறைய பார்லரில் வந்து ஹேர் டை வந்து ப்ரிப்பேர் பண்ணி ஹேர்லாம் அப்ளை பண்ணி விட்றாங்க. நல்ல பிளாக்காக இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னா இந்த கத்தா பவுடர் தாங்க. மெயினே இந்த கத்தா பவுடர் தான். இந்த கத்தா பவுடர் கூட இதெல்லாம் சேர்க்கும் பொழுது நமக்கு வந்து நல்ல வந்து ஒரு கலர் கிடைக்கிது. நம்ம முடியை நல்லா வந்து இன்ஸ்டண்ட்டாக பிளாக்காக மாற்றி கொடுக்குது.
இந்த கத்தா பவுடர் வந்து நமக்கு நாட்டு மருந்து கடையிலேயே கிடைக்குங்க. வேறு எங்கேயும் வாங்க வேண்டியதில்லை. அப்படி இல்லைன்னா ஆன்லைனில் கூட தாராளமாக நீங்கள் வாங்கிக்கலாம். நமக்கு இந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் கொடுத்துருக்கு பாருங்கள். இது நம்ம உடனே அப்ளை பண்ணுறா இருந்தாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 5 மணி நேரம் மட்டும் நம்ம விட்டுட்டு இதை வந்து தாராளமாக ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து ஓவர் நைட் கூட தாராளமாக வச்சிடலாம். வச்சுட்டு நீங்கள் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்புறமேட்டு. இப்போ நான் இதை வந்து ஒரு 5 மணி நேரம் மட்டும் ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நல்லா டைட்டான மூடியாக போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 5 மணி நேரம் மட்டும் இருக்கட்டும். இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்கள் எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. சூப்பராக நமக்கு டை ரெடி ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம இதில் கத்தா பவுடர் ஆட் பண்ணியிருக்கனால நம்ம முடியில் வந்து அந்தளவுக்கு கருகருன்னு பிடிச்சி நம்ம முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாகவே நல்ல ஒரு பிளாக் கலருக்கு நமக்கு மாற்றி கொடுத்துரும். வெறும் 5 மணி நேரம் மட்டும் வச்சதுக்கே இந்த மாதிரி சேஞ்ச் ஆகிருக்கு. நம்ம வந்து ஓவர் நைட்லாம் வச்சு எடுக்கும்பொழுது நல்லா இன்னும் வந்து டார்க் டீப்பாக நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். அப்போ நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலும் உடனே நம்ம முடியில் பிடிக்கும். சூப்பராக கொடுக்கும் ரிசல்ட்டு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டையை வந்து என் முடியில் நான் அப்ளை பண்ண போகிறேன். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. எந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி நமக்கு கிடச்சிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள். செம்ம ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து எல்லாருமே யூஸ் பண்ணலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் யூஸ் பண்ணலாம். ஏன்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு நேச்சுரல் தான். எந்த ஒரு கெமிக்கலும் எதுவுமே இல்லாததுனால அருமையாக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காட்டுறேன். வாங்க இதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.